ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 17.06.2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. அதிகாலை 4:28 பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை. பிற்பகல் 1:48 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. ஏகாதசி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான நன்மைகளை சந்திக்கக்கூடிய மென்மையான சூழல்கள் உருவாகும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் மிகுதியாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு, பாசம், அரவணைப்பு அப்படிங்கிறதுக்கு மேலே வாழ்க்கைக்கு தேவையான வரவு அப்படிங்கிறதுக்கு மேலே அதாவது வசிய சக்தி, வசீகர அமைப்புகள் மிகுதியாகும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு, தொழில் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தானாக உயரும் வயதை தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு அமைதி பெருகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு சூழலிலும் எதிர்த்து பேசுகிறோம் அப்படிங்கிறத விட, யதார்த்தமாக பேசுகிறோம் அப்படிங்கிறத விட, கவனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத விட, மௌனமாக இருந்தே மலையளவு காரியத்தை சாதிக்கக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அல்லது குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பாச நேசங்களோடு மதிப்பு மரியாதையோடு பழகக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பாதையோரம் பஞ்சு மிட்டாய் விற்கிறதா இருந்தாலும் சரி அல்லது பானிபூரி விற்பனையாக இருந்தாலும் சரி ஓரளவு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடிந்தவன் சாதிப்பான், முடியாதவன் போதிப்பான் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அக்னிபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது சின்ன வயசுல பிரிந்த நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய, உறவு வகையில் ஆங்காங்கே உண்மையான உறவுகளை சந்திக்கக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு மீறிய சான்றோர்களை அல்லது ஆன்றோர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக பெரியோர்களை அல்லது ஆன்மீகத்தில் பெரிய பெரிய மகான்களுடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே உங்களுடைய தகுதிக்கு மிகுந்த நட்புகள் அப்படிங்கிறத விட VIP, VVIP போன்ற பிரபல்யமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். இயற்கை உணவு என்று சொல்லக்கூடிய ஆர்கானிக் உணவு விற்பனை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் டீனேஜை கடக்கிறவங்களும் ட்ரெயினேஜை கடக்கிறவங்களும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சௌடாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கலக்கமான சூழல் எதுவாக இருந்தாலும் விலகி இணக்கமான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய யதார்த்தமான காலம் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். கடல் கடந்த பயணங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். சப்தமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல் எண்ணெயும் நவதானிய தோசையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க தர்மலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது எதிர்பார்த்த நன்மைகள் அப்படிங்கிறத விட, எதிர்பார்த்த வருமானங்கள் அப்படிங்கிறத விட, எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய, யதார்த்தமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். பொதுவாகவே 9ஆம் இடத்துல பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணங்களுக்கெல்லாம் அதிபதியாகிய கணபதியின் நாமம் சொல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி, பஞ்சம ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். சாதாரண டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முக்கணமும் எக்கணமும் நற்காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க வேத நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புக்கள் விலகக்கூடிய நாள். அதாவது நாம் எவ்வளவுதான் கம்முன்னு இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நம்மக்கிட்ட நிறைய பேர் முறைச்சி பார்க்கறது. அதாவது சாதாரண உத்தியோகம் பார்க்குற அலுவலகத்தில் பார்த்திங்கன்னா முறைச்சி பார்க்கக்கூடிய சூழல், அதாவது தன்னுடைய பார்வையாலேயே உங்களை பலவீனப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முறைச்சி பார்த்தவங்கெல்லாம் சிரித்து பேசக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தானாக விலகக்கூடிய சூழல் உருவாகும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு 4 சக்கர வீல் அலாய்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க, வாட்டர் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கக்கூடிய, வாடிக்கையாளர் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண் பிள்ளையாருக்கு மறிக்கொழுந்து சாத்தி வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க புஷ்ப தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு உபஜய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவிகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய, சில பேருக்கு வருமானங்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே வெகுமானங்களும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருக்கிற தொழிலில் புதிய கிளைகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் அந்த புதிய கிளைகளுக்கு நல்ல பணியாளர் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளி பிள்ளையாருக்கு நெல்லிக்கனி படைத்து வேண்டுதல் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை சந்திக்கக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் துடைத்தெறிந்து மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ஏற்கனவே உயரத்தில் உள்ளவங்க சிகரத்தை தொடக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். சட்ட ஆலோசகராக உள்ளவர்களுக்கு, அதாவது சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருகம்புல்லும் அரளிப்பூவும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மதுர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது நட்டம் இல்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அட்டமாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரம் பெருகக்கூடிய, நடை உடை பாவனைகளில் ஒரு தனி மிடுக்கு தெரியக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பழைய இரும்பு அல்லது பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வெகு லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவனுக்கு சிவராத்திரியும் அம்பாளுக்கு நவராத்திரியும் உகந்தது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அபிநய சரஸ்வதியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த கோயிலுக்கு போயினுங்களோ, என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ, என்னென்ன பிரார்த்தனைகள் வச்சுக்கிட்டீங்களோ அந்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நல்ல சிறப்பாகவே அமையும். பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புத்தர பேர் இல்லாதவர்களுக்கு புத்தர பேர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொழுக்கட்டையும் சுண்டலும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஆதித்ய பகவானை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகள் உதிரியாக கூடிய யதார்த்தமான சூழல் அதிகரிக்கக்கூடிய, ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாகவே உங்களுக்கான மதிப்புகள் மிகுதியாக கூடிய, பொறுப்புகளை கடைபிடிச்ச ஒரு சில பேருக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. மிக்சி கிரைண்டர் சம்பந்தப்பட்ட உற்பத்தி அல்லது விற்பனையில் உள்ளவர்களுக்கு, மிக்சி கிரைண்டர் சம்பந்தப்பட்ட பழுது பார்க்கும் துறையில் உள்ளவர்களுக்கு, ரிப்பேர் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அபத்தத்தையும் சீர்திருத்தத்தையும் அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.